ஹாய் மக்களே, எங்கள் ஊரில் நல்லா மழை பெய்யுது. உங்கள் ஊரில் மழை பெய்யுதான்னு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. கார்ட்டூன் வீடியோ வந்து இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக வரும். காரணம் என்னென்னா, அடுத்து எனக்கு ஃபீவர் வந்துருச்சு. வாய்ஸை கேட்டாலே உங்களுக்கே தெரியும், நல்லா சளி பிடிச்சிட்டு ஒரு மாதிரி இருக்குது. நைட்டு டேப்லெட் போட்டுட்டு தான் படுத்தேன். அம்மாவுக்கு வந்துச்சு, அப்புறம் அப்பாவுக்கு வந்துச்சு, இப்போ எனக்கு ஃபீவர் வந்துருச்சு. இன்றைக்கி எப்படியும் நானும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு ஊசியாவது போட்டு வந்தால் தான் சரி வரும்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் லேட்டாக வீடியோ வரும். முடிஞ்சால் ரெண்டு வீடியோ போடுறேன், இல்லாட்டினா ஒரு வீடியோ தான் மக்களே வரும். ஏன்னா பாப்பாவுக்கு அன்றைக்கி யூனிஃபார்ம் வாங்க போனேன். மண்டே வாங்க வேறு சைஸ் கம்மியாக ஸ்டிச் பண்ணி விட்டுரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அன்றைக்கி போகலான்னு பார்த்தேன். மழை ஆல்ரெடி வர மாதிரி கூறாப்பாக இருந்ததுன்னு நினச்சிட்டு தான் வேறு பாப்பாவை கூட்டிகிட்டு போகலாம், மழையில் நனைய வைக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு போ பரவு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் காலையிலே வேலையை முடிச்சுட்டு மேலே வந்து வீடியோ பண்ண உட்கார்றதுக்கே டைம் ஆயிடுச்சு. அதனால் இனிமேல் தான் வீடியோ இப்போ தான் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் சீக்கிரம் ஃபினிஷ் பண்ணி போட பார்க்குறேன். வீடியோ இன்றைக்கி ஒன்று தான் வரும். ஒன்று தான் முடிஞ்ச அளவுக்கு நான் முடிஞ்சால் எல்லா இடமும் போயிட்டு வந்துட்டு பண்ண முடிஞ்சால் நான் லேட்டாக நைட்டு ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே ரெண்டாவது வீடியோ போட பார்க்குறேன். ஆனால் ஃபஸ்ட் வீடியோ வர எப்படியும் மூ ரெண்டு மணி மூணு மணி ஆயிரும். சரி, அதான் உங்கள்கிட்ட சொல்லலான்றதுக்காக தான் வீடியோ ரெடி பண்ணேன் மக்களே. அவ்வளோதான். சரி மக்களே, நான் அப்புறம் கார்ட்டூன் வீடியோலாம் பார்க்கலாம். வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே. உங்கள் ஊரில் மழை பெய்தான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.